Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி. ஸோ என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் நம்ம ராசியில இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த தேய்பிறை சஷ்டியில கொஞ்சம் மேஷராசி அன்பர்களுக்கு மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு chances are there. So சந்திரன் வந்து நம்மளுடைய ராசியில இருக்கும்பொழுது இன்னைக்கு நம்ம ஒரு சண்டே தான், பட் ஃபேமிலியில எல்லாம் ஏதாவது ஒரு டிஸ்கஷனோ இல்லை ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ்லாம் எடுக்கணும்னா நம்ம இன்னைக்கு அதை அவாய்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த நண்பர்களோட போனால் ஏதாவது நமக்கு தகராறு வரும் அப்படிலாம் தெரிஞ்சால் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். அண்ட் இன்னைக்கு இரு சக்கர வாகனங்களை எடுக்காமல் இருப்பதும் நல்லது. இன்னைக்கு இந்த தேய்பிறை சஷ்டி கரிநாள் வேற. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க தானம் பண்றது நல்லது. அன்னதானமோ வஸ்திர தானமோ பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கறதோ ஏதாவது ஒரு தானம் செய்யறது இந்த கிரக தோஷங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். இந்த சண்டே வந்து ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஒரு ரிலாக்ஸாக உட்காரக்கூடிய ஒன்று இல்லையா? ஸோ அதுலேயே நமக்கு நிறைய டிஸ்டர்பன்சஸ் வரலாம். ஆஃபீஸ்லேருந்து வரலாம், இல்லை பர்சனலாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து இருக்கலாம், பிள்ளைகளால் இருக்கலாம். இன்னைக்கு அந்த மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் அமைதியாக நமக்கு மனசுக்கு ஒரு திருப்தியான நாள் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இது ரெண்டுமே தேடினாலும் கிடைக்காது அப்படின்றது இன்னைக்கு அந்த பாக்கியம் இருக்கு, அதை அனுபவிச்சுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலயமும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஃபன் டே அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். ஆனா நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸு, நான் இவங்களாம் சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மனசை விட்டு பேசுறதோ மனசை விட்டு சிரிக்கிறதோ இன்னைக்கு நான் வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். ஸோ உங்க டைமை நீங்க ஃப்ரெண்ட்ஸோடையோ உங்களுக்கு பிடித்தவர்களோடையோ மனசுக்கு பிடிச்சவங்களோட இன்னைக்கு டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. Such a wonderful day. இன்னைக்கு இந்த தேய்பிறை சஷ்டியில நம்ம வந்து விநாயகர் ஆலயமும் முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. ஏதாவது கோவிலுக்கு பாலோ நெய்யோ தானம் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால சந்திரன் மறைவு ஸ்தானத்துல இருக்கும் பொழுது நமக்கு மன கிளேசங்கள் இருக்கும். இன்னைக்கு குறிப்பா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஏதாவது நமக்கு நொச்சு நொச்சுன்னு நம்மளை இன்னைக்கு அந்த சண்டேப்பா வீட்டில் இருக்கோம், இன்னைக்கு வந்து பாரு இப்படி எனக்கு உடம்பு வந்துருச்சே அப்படின்னு சம்டைம்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்று ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளலாம். மற்றபடி இந்த பூசம் புனர்பூசம் நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ரொம்ப ஒரு அருமையான நாளாக இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. எல்லை தெய்வமோ அல்லது கிராம தெய்வத்தைகளையோ வணங்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கூடுமான வரையில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதங்களோ அல்லது ஒரு மன கிளேசங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள் இன்று நண்பர்களிடத்தில் நல்ல ஒரு கேளிக்கையோடு இருக்கணும்னு நினச்சிட்டு அது போய் சண்டையில முடிஞ்சிருச்சுன்னா அது ஒரு மன வருத்தம் இருக்கும். விநாயக பெருமான் வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த தடங்கல்கள் மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு நிறைய நாட்கள் நமக்கு அது தட்டி போன வேலைகள் இல்லை முயற்சி செய்து நமக்கு கிடைக்காத வேலைகள் எல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமா யாரையா போய் பார்க்கணும், இல்லை இவங்களால நமக்கு வாழ்க்கையில ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னாலும் தடையில்லாமல் அந்த வேலை உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் சுப விரயங்களும் காத்திருக்கிறது. இன்னைக்கு இஷ்ட தெய்வ பிரார்த்தனை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்று திருமண யோகங்கள் கைகூடுவது சந்தோஷத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று விரயங்களும் உண்டு. இன்றைய நாளில் புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அது சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திக்கலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்டது உறவினர்களிடத்திலிருந்து வந்த பகை மாறும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு காழ்ப்பு உணர்வோ அல்லது பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் வந்து பேசுவதோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். அதனால இன்றைய நாளில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாள் கோதுமை தானம் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு முடிவாகும். இன்றைய நாளில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது இது சம்பந்தப்பட்டதில் லாபத்தை பார்க்கலாம். பல நாட்களாக வராமல் இருந்த பணவரவு இன்று உங்களை தேடி வரும். ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டியான இன்றைய நாளில் உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. இன்று உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய சில விஷயங்களோ செய்திகளோ வந்து சேரும்.
கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு பிள்ளைகளால் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சிலர் குடும்பங்களில் இன்று திருமண யோகங்கள் கைகூடும். ராசியில் சனி பகவான் ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று கோதுமை தானம் செய்து விநாயகரை வழிபாடு செய்ய சனி சூரியன் தோஷம் நிவர்த்தியாகும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். மனதில் நல்ல ஒரு திடமான நாளாகவும் அமைகிறது. பய உணர்வு நீங்கும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குறிப்பிட்ட இன்றைய நாளில் உங்களுக்கு மன ஆறுதல் பெற நண்பர்களினுடைய உதவியை நாடலாம். பெண்களுக்கு உயர்வான நாளாக இருக்கும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யும் பொழுது கிரக தோஷங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஸ்தானபலத்தில் இன்று சந்திரனின் ஸ்தானபலம் என்ன?
ஸோ சந்திரனோட ஸ்தான பலம் இது வந்து ரொம்ப முக்கியம். சூரியனாவது பரவாயில்ல, இந்த சந்திரன் வந்து அதுக்கு ஸ்தான பலம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சில பேர்லாம் நம்ம பார்த்துருக்கலாம், ஏன் வந்து மூஞ்சில சிரிப்பே இருக்காது, சிடு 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 சிடுன்னு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னா இந்த சந்திரன் தான். ஸோ இந்த சந்திரனினுடைய ஸ்தான பலத்துல வந்து ஒரு மனிதன் எவ்வளோ அளவுக்கு சந்தோஷமாக இருக்கான், ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு கோபம் வருது, வெறுப்பு வருது, இல்லை அவனை வந்து மற்றவர்களுக்கு எவ்வளோ பிடிக்கிறதுன்னு. இப்போ அழகு வந்து முக்கியமே இல்லை, பட் நம்ம எவ்வளோ பழகுறோம், எந்த அளவுக்கு we are good to people அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு வந்து ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கோ இல்லை அந்த தலைவனை மக்களுக்கு பிடிக்கிறதுக்கோ இந்த சந்திரன் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அதனுடைய ஸ்தான பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, சந்திரன் எங்க இருந்தா நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம நினைப்போம் சந்திரன் உச்சனா இருந்தா ரொம்ப நல்லதுன்னு. கிடையவே கிடையாது. சந்திரன் வந்து ரிஷபத்துல உச்சனா இருக்கார் இல்லையா? அது ஸ்தானம் வந்து அதுக்கு உச்சபலம் பெற்றிருந்தாலும் ரொம்ப, அதாவது சம்டைம்ஸ் நமக்கு அது ரொம்ப பவர் இருந்தாலுமே அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதனால சந்திரன் எப்பொழுதுமே தன்னுடைய சொந்த வீட்டுல கடகத்துல இருக்கும் பொழுது பூச நட்சத்திரத்தில் வாசம் செய்யும் பொழுது நல்லது. ஸோ சந்திரனுக்கு வந்து ராசியில இருக்கிறத விட நட்சத்திரத்தில் அவர் எங்க இருக்காரோ அதுதான் அவருக்கு ஸ்தான பலம். இப்ப நீங்க வந்து ரிஷபம் எடுத்துக்கோங்களேன், ரோகிணி நட்சத்திரம் சந்திரனினுடைய மனைவி தான் ரோகிணி. அண்ட் சந்திரன் வந்து ரொம்ப உச்சம் பெற்றிருப்பார். பட் அது கிருத்திகா நட்சத்திரத்துல இருக்கும்போது சூரியனினுடைய ஆதிக்கத்துல இருக்கு. ஸோ கிருத்திகா நட்சத்திரத்துல இருக்கும்பொழுது அது ஒரு பெரிய நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மிருகசீரிஷம் வந்து செவ்வாய்.
அது வந்து எப்பவும் அவளுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இல்லைன்னா கோபம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி சிடு சிடுன்னு இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ சந்திரனுக்கு வந்து எப்போ பலம்னா எந்த நட்சத்திரத்தில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது தான் அவருக்கு ஸ்தான பலம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி பலருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.